எல்லாரும் வருஷ வருஷம் நம்மளை பயமுறுத்துறது தான், ஒன்றும் புதுசெல்லாம் இல்லை. அடமழை அடிச்சு ஊற்ற போகுது, கனமழை வெளுத்து வாங்க போகுது, புயல் புரட்டி எடுக்க போகுது. ஆனால் என்னைக்கு இவங்க சொல்கிறாங்களோ அன்னைக்கு அது எதுவுமே நடக்காது. இல்லை உள்ளது பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச வரைக்கும் நாமளும் வந்து சரியா சொல்லணும், நல்ல பேர் இவங்கள்ட்ட எடுக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா ஒன்றும் முடிய மாட்டேங்குது. என்னைக்கு இவங்க கன்ஃபார்மா சொல்றாங்களோ இன்னைக்கு வெளியில வராதீங்க, ஏன்னா இடுப்பளவு தண்ணி நின்னாலும் நிக்கலாம்பாங்க. கடைசியில பார்த்தா ஈர சட்டியை போட்டு வெளில போட்டா அஞ்சு நிமிஷத்துல காஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு பயங்கரமா வெயில் அடிக்கிட்டு வைக்கல. இப்பயும் கிட்டத்தட்ட அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பயங்கரமா, அதான் இந்த வாரம் பூராவுமே வந்து மழை இருக்கு. ஏற்கனவே வந்து லீவெல்லாம் விட்டாச்சு. ஆனா மழை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பிடிச்சி புரட்டுற அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் வரட்டுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதாவது வெளியில எப்பயாச்சும் போகணும், நல்ல வெயில் அடிக்குது அப்படின்னு நம்பி போனோம்னா முக்கம் தாண்டறதுக்குள்ள முழுசா நனைஞ்சிருவோம்னு வைங்கள. அந்த அளவுக்கு பல இடங்கள்ல மழை பலமாவே இருந்துச்சு. அஞ்சு நிமிஷம் அடிச்சாலும் நல்லா ஜூன்னு இந்த காலில் ஒரே ஆற கொடுத்தாலும் சொயின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு நிமிஷம் நினைச்சு நினைச்சு பெஞ்சிட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ அடுத்து நிறையா இருக்கு, சைக்ளோன் ஃபார்ம் ஆகலான்றாங்க. எப்போ வேணா பல இடங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டு, பல இடங்களுக்கு ரெட் அலர்ட். இப்போ சென்னைக்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட்டு, இன்னும் பல இடங்கள்ல ரெட் அலர்ட்டு. இப்போ இவங்க வந்து சரி நம்ம இன்னைக்கு தான் சொல்லி ஏமாந்துல நாளைக்கு எதுவும் சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் முடியாது. ஏன்னா அது அங்கே நிலைமை எப்படி மாறுன்றது யாருக்குமே தெரியாதாப்பா. முக்காவாசி இடங்கள்ல ஆல்மோஸ்ட் வந்து நீங்க சேஃபா இருந்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லலை, உன்னையே நீனே காப்பாத்திக்க, அதுதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லதுன்ட்டு இப்பதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லெவலுக்கு வர்றாங்க. என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்ட்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் பத்திரமா இருங்க. அதான் மழை பெஞ்சிருச்சு அது அப்படின்றதுக்காக இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, வண்டியை ஓட்டுறதை பார்த்தாதான் ரொம்ப பயமா இருக்கு. அதுல வேமா போறேன் வேமா போறேன் மழையில நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஏரியா போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் போனாலும் பரவாயில்ல, எதிர்த்தாப்புல எவனாச்சும் ஒருத்தன் ஓரமா போனா அவனுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இவங்களால பின்னாடி வர்றவங்க திணறு திணறு திணறாங்க. அதனால இந்த சே இந்த மாதிரி நிறைய சேட்டைகள் நிறைய இடங்கள்ல நடக்குது. ஆனா பாருங்க, பயலு பாவம் அவங்களுக்கு எதுவும் தெரியறது இல்லை. அவங்க ஒரு ஜாலியா ஒரு அட்வென்ச்சரா போகலான்னு நினைச்சு நினைக்கிறாங்க. உங்களுக்கு அட்வென்ச்சர், எங்களுக்கு வந்து சோகமா போயிடும். ஆஹ் அதனால தயவு செய்து அந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க. அப்புறம் வேற என்னமோ சொன்னாங்களே, அவங்க என்ன நிறைய சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது வந்து ஒரு சின்ன ட்ரெய்லர் தான். இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா அன்னன்னைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப சொல்லுவாங்க. பட் ஆனால் சைக்ளோன் அப்படின்னு வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லா இடங்களையும் இப்போ எந்தெந்த இடத்துக்கெல்லாம் ஆரஞ்சு ரெட்டெல்லாம் கொடுத்தாங்களோ முழுசாவே பூரா சிகப்பு சிகப்பா எரியும். அப்படி எரியிறப்ப கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க. அப்புறம் அவசரப்பட்டு வெளியில வந்த உடனே ஃபேனை போடுறேன் லைட்டை போடுறேன் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவிட்சுகளில் கை வச்சிடாதீங்க. பிள்ளைகளை பத்திரமா பார்த்துங்க. ஏன்னா நிறைய விளையாட அதுகளுக்கு ஒன்றும் தெரியாது.
வெளியில போறவங்க பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க. ஏன்னா எங்கெங்க நிறைய இடத்துல நமக்காக வந்து குழி தோண்டி வச்சிருக்காங்க. அந்த குழியில நீ கையை வச்சாலும் சரி, காலை வச்சாலும் சரி, கடைசியில வந்து அதை ஆளை காணி ஆளை காலி பண்ணி போகிற ரேஞ்சுக்கு தான் அதெல்லாம் இருக்குது சில இடங்கள்ல. அதையும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுங்க. பைக்கில் போகிறவன் முக்கியமாக நீனும் பத்திரமா போ. உனக்கு பின்னாடி வரவன், சைடில் வரவன், முன்னாடி போகிறவன் எல்லாரையும் பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிரு. ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் ஒரே அடியாக அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிடாதீங்க. நல்லா இருக்கு. நன்றி.